ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரியில் இட்லியுடன் சேர்த்து கேக் சாப்பிட்டதால் உயிரிழந்ததாக கூறப்படும் தனியார் பள்ளி மாணவனின் சடலத்தை
செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற பையன் கேக் சாப்பிட்டு உயிரிழந்துட்டான் அப்படிங்கிற சம்பவம் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இந்த ஸ்கூலில் தான் இது நடந்திருக்கும் அப்படின்னு போய் இந்த ஸ்கூலை போய் எல்லாரும் திட்டுறாங்க. இதில் குழப்பிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை, சிம்பிள் டயக்னோசிஸ். 5 நாள் பழசான கேக்கில் கிளாஸ்ட்ரிடியம், ஃபங்கல் மைக்கோடாக்சின்ஸ் இந்த மாதிரி கிருமிகள்லாம் இருக்கும். இது போய் அனஃபிலாக்சிஸ் அப்படின்னு ஒரு ரியாக்ஷனை காஸ் பண்ணிடும். இவ சொல்கிறாங்க முகம் வீங்கிருச்சு, வயிறு உப்பிருச்சு. இது வந்து அனஃபிலாக்சிஸோட டிப்பிக்கல் சிம்டம்ஸ். 2 மணி நேரத்தில் சிம்டம்ஸ் வந்துடும். இமீடியட்டாக நம்ம அலர்ஜிக்கான டேப்லெட்டோ இன்ஜெக்ஷனோ கொடுக்கலன்னா உயிர் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இவ்வளோ நாள் நல்லா தான் இருந்துச்சு, போன மாதம் ஒரு வைரஸ் காய்ச்சல் வந்துச்சு. அந்த காய்ச்சல் வந்ததுக்கப்புறம் எப்போ மட்டன் சாப்பிட்டாலும் ஒத்துக்க மாட்டேங்குது. இது ஒரு 2 வாட்டி சாப்பிட்டு பார்த்துட்டேன், முகம் வீங்க ஆரம்பிச்சது அப்படின்னு அலர்ஜியோட நிறைய பேர் வராங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இப்போ நம்ம right in the middle of the seasonal அலர்ஜியில் இருக்கோம். இன்டர்நேஷனல் கிளாசிஃபிகேஷன் ஆஃப் டிசீசஸில் சீசனல் அலர்ஜி J30.2 அப்படின்னு ஒரு டயக்னோஸே கொடுத்துருக்காங்க. இந்த டைமில் ஈஸ்னோஃபில்ஸ் அப்படிங்கிற அணுக்கள் நம்ம ரத்தத்தில் இயற்கையாகவே கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அலர்ஜி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த டைமில் இந்த இடம் கருத்து போகுது, இங்கெல்லாம் கருத்து போகுது, கண்ணும் கருத்து போகுது அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் இந்த ஈஸ்னோஃபில் அதிகமாக இருக்கிறதுனால தான். ரெண்டாவது, இப்போ வரக்கூடிய வைரஸ் காய்ச்சல் எல்லாமே hit and run type of virus தான். அந்த காய்ச்சல் வந்துட்டு ஜுரத்தை உண்டு பண்ணிட்டு போயிடுது. அந்த காய்ச்சல் போனதுக்கப்புறம் ஒரு 15-20 நாளைக்கு பிராங்கோ கன்ஸ்ட்ரக்ஷன்னால இருமல் ஏற்படுது. இம்யூனலாஜிக்கல் ஹைப்பர் சென்சிட்டிவ் ரியாக்ஷன் உண்டு பண்ணிடுது. அதனால தான் இவ்வளோ நாள் ஒத்துக்கிட்ட மட்டன் இப்போ ஒத்துக்கல அப்படின்னு சொல்கிறதுக்கான காரணம் இந்த வைரஸ் காய்ச்சல் வந்துட்டு போனதுக்கப்புறம் வரக்கூடிய ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ரியாக்ஷன். அடுத்து 2-3 மாதத்துக்கு இப்படி தான் இருக்கும் சீசன். உங்கள் குழந்தைங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அலர்ஜி ஆகுதோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான உணவுகளாக கொடுங்க. 5 நாள் ஃப்ரிட்ஜில் வச்செல்லாம் கொடுக்காதீங்க. அடுத்து முக்கியமான விஷயம், ஸ்கூலில் ஃபஸ்ட் எய்ட் மெடிசின்ஸ் ஒரு 2 மெடிசன் முக்கியமாக வச்சுக்கணும். 5 வயசு வரைக்கும் குழந்தைங்களுக்கு காய்ச்சல் அதிகமாக வந்துச்சுன்னா ஃபெப்ரைல் சீசர்ஸ், ஃபிட்ஸ் வந்துடும். அது வராமல் தடுக்கிறதுக்கு இமீடியட்டாக பேராசெட்டமால் கொடுக்கணும். அதே மாதிரி அலர்ஜி சிரப்பும் வச்சுக்கணும். இப்போ இந்த பையனுக்கு ஏற்பட்ட மாதிரி உணவு சாப்பிட்டு ஒவ்வாமை ஏற்பட்டு அனஃபிலாக்சிஸ் ஏற்பட்டாலோ, ஒரு குளவியோ ஒரு தேனியோ கொட்டுது, சடனாக அலர்ஜி ஆயிடுச்சு அப்படின்னா டக்குன்னு அந்த அலர்ஜி சிரப் ஒரு 5 ml கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் அழைச்சிட்டு போனீங்கன்னா அங்கே அவங்க டெக்ஸாமெத்தசோன், ஹைட்ரோகார்டிசோன், மெத்தில் பெர்டிசோன் இந்த மாதிரி உயிர்காக்கும் ஸ்டீராய்டு மருந்துகள்லாம் கொடுத்து உயிரை உடனே காப்பாற்றிடுவாங்க. சோக்கிங் ஆனால் ஹெம்லிக்ஸ் மெனுவரும் கற்றுக்கணும். காய்ச்சல் அலர்ஜிக்கான பேசிக் மருந்துகள் ஸ்கூலில் வச்சுருக்கணும். இன்னொரு குழந்தையோட உயிர் நம்ம நாட்டில் அலர்ஜினாலையும் அனஃபிலாக்சிஸ்னாலையும் போகக்கூடாது.